மிகப்பெரிய பொருளாதார நாடான ஐக்கிய அமீரகம் ஒரே நாளில் பெய்த மழை காரணமாக வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. சாலைகளில் எங்கு பார்த்தாலும் ஆறுகள் போல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் நிலையில் பலி எண்ணிக்கையும் அச்சத்தை தூண்டுவதாக உள்ளது. இந்த பேய் மழைக்கு என்ன காரணம்? இயற்கையை மீறிய மனித செயல்பாடுகளால் தான் துபாய் தத்தளிக்கிறதா என்று விரிவாக பார்க்கலாம். பாலைவன தேசமான ஐக்கிய அரபு அமீரகத்தில் எப்போதும் வெயில் சுட்டெரிக்கும். இதனால் அவ்வப்போது செயற்கை மழையை வர வைத்து நகரில் வெப்பநிலையை சமநிலையில் வைக்க அவ்வப்போது முயற்சிகள் நடக்கும். இந்த நிலையில்தான் நேற்று ஒரே நாளில் பெய்த வரலாறு காணாத கனமழையால் துபாய் நகரமே தத்தளித்து வருகிறது. மேலும் பொதுமக்கள் தங்களது சேமிப்பை ஒரே நாளில் தொலைத்துவிட்டு தவிக்கும் நிலையும் அரங்கேறியிருக்கிறது. 165 மில்லிமீட்டர் மழை கொட்டி தீர்த்த நிலையில் ஒரு வருடத்தில் பெய்யக்கூடிய மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்ததுதான் இந்த வெள்ளத்திற்கு காரணம் என்கின்றனர் ஆய்வாளர்கள். கனமழை காரணமாக துபாய் சர்வதேச விமான நிலையத்தின் ஓடு பாதையானது கடல் போல காட்சி அளிப்பதால் பல நாடுகளுக்கு செல்லும் விமானங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. மேலும் துபாய் மால், எமிரேட்ஸ் மால் ஆகிய வணிக வளாகங்களில் மழை நீர் புகுந்ததோடு துபாய் மெட்ரோ ரயில் சேவையும் பாதிக்கப்பட்டுள்ளது. துபாய் விமான நிலையத்தில் மழைவானியில் பதிவான அளவின்படி 10 மணி நேரத்தில் 100 மில்லிமீட்டர் மழை கொட்டி தீர்த்திருக்கிறது. அரேபிய தீபகற்பத்தை கடந்து சென்ற ஒரே புயல் இந்த மழைக்கு காரணம் என கூறப்படும் நிலையில் அது தற்போது ஓமன் வளைகுடாவில் நிலை கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. துபாயில் இதுவரை இல்லாத அளவுக்கு மழை பெய்ய என்ன காரணம் என ஆய்வாளர்கள் பலர் பலவித கருத்துக்களை கூறி வருகின்றனர். மேலும் செயற்கை மழைதான் இந்த பெருமழைக்கு காரணம் எனவும் தற்போது ஒரு தரப்பினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது குறித்து துபாய் வானிலை நிபுணர் அகமது ஹபீப் கூறும்போது, ஒரு வருடத்தில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்ததால் துபாயில் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதோடு ஓமனில் உயிர் பலிகளும் ஏற்பட்டுள்ளது. அங்கு விமான நிலையம், மெட்ரோ ரயில் நிலையங்கள், வணிக வளாகங்கள், சாலைகள், வணிக நிறுவனங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் முழுவதிலும் உள்ள பள்ளிகள் புயலுக்கு முன்னதாகவே மூடப்பட்ட நிலையில் அரேபிய நாடுகள் அனைத்திலும் பலத்த மழை பெய்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பலர் தங்கள் வாழ்வாதாரங்களை இழந்து தவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது என்றார். மேலும் இதற்கெல்லாம் இயற்கையில் ஏற்பட்ட மனித தலையீடுதான் காரணம் என குற்றம் சாட்டுகின்றனர் ஆய்வாளர்கள். ஐக்கிய அமீரக தேசிய வானிலை மையம் கடந்த திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் அல்ஜென் விமான நிலையத்திலிருந்து செயற்கை மழையை வரவழைக்கும் விமானங்களை அனுப்பி வெப்பசலன மேக அமைப்புகளை தூண்டிவிட்டதன் காரணமாகவே இந்த மழை பெய்திருப்பதாக கூறுகிறார் சிறப்பு வானிலை ஆய்வாளரான அகமது ஹபீப். இது முழுக்க முழுக்க மனித தவறு என்று கூறுகிறார்.
மேலும் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பெய்த மழையை தொடர்ந்து பல புயல்கள் ஏற்பட்ட நிலையில் இந்த மழைக்கு புயல் மட்டுமே காரணம் அல்ல எனவும், கடந்த 2 நாட்களில் மட்டும் 7 முறை செயற்கை மழையை உருவாக்கும் சிறப்பு விமானங்கள் மேகங்களை தூண்டியதால் இந்த மழை ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவிக்கிறார். மேலும் மேக விதைப்பு மற்றும் ஜியோ இன்ஜினியரிங் காரணங்களால் தான் இந்த மழை ஏற்பட்டுள்ளதாகவும், இயற்கையில் மனித தலையீடு இயற்கை பேரழிவுக்கு காரணமாகியுள்ளதாக கூறுகின்றனர் வானிலை நிபுணர்கள்.